அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இன்று இயேசு பாராட்டிய காணிக்கை என்னும் செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இயேசு பழைய ஏற்பாட்டின் பல மரபுகளை உடைத்து போட்டார், அவற்றை எதிர்த்து பேசினார். எடுத்துக்காட்டாக கை கழுவுகிற மரபு, அதை இயேசு உடைத்தார். ஓய்வு நாள் சட்டம், அதை இயேசு உடைத்தார். இவையெல்லாம் தீட்டு, இறந்தவர்களை தொடுவது, இறந்தவர்களின் பாடையை தொடுவது தீட்டு, இயேசு அதை உடைத்தார். தொழுநோயாளர்களை தொடுவது தீட்டு, இயேசு அதை உடைத்தார். பல மரபுகளை இயேசு உடைத்தார். ஆனால் ஒரே ஒரு மரபை மட்டும் உடைக்கவில்லை, மாறாக அதை ஊக்கப்படுத்தினார். அது என்ன மரபு? கடவுளுக்கு காணிக்கை கொடுப்பது. ரொம்ப வியப்பான செய்தி. பழைய ஏற்பாடு சொல்கிறது, கடவுளுக்கு காணிக்கை கொடுங்க, உங்களுடைய வருமானத்தில் முதல் விளைச்சலை கடவுளுக்கு கொடுங்க, வருமானத்தில் பத்தில் ஒரு பங்கு காணிக்கை கொடுங்க என்று பழைய ஏற்பாடு காணிக்கை கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறது. இயேசு அதை மறுக்கவில்லை. அது மட்டுமல்ல, இயேசு அதை ஊக்கப்படுத்தினார், பாராட்டினார். தொழுநோயாரை குணப்படுத்தி விட்டு நீங்கள் வந்து குருக்களிடம் சென்று காட்டி அதுக்குள்ளே காணிக்கை கொடுங்க என்று இயேசு சொல்கிறார். இன்று இயேசு பாராட்டிய காணிக்கை யாருடைய காணிக்கை? கைம்பெண் செலுத்திய காணிக்கை. லூக்கா நற்செய்தி இருபத்தொன்று நாலுல இயேசு காணிக்கை பெட்டி அருகே அமர்ந்து காணிக்கை போடுறவங்களாம் பார்த்துக்கிட்டே இருக்கார். எல்லாரும் வந்து காணிக்கை போடுறாங்க. இந்த அம்மா வந்து இரண்டு காசுகளை போடுறாங்க. இயேசு அவரை பாராட்டுகிறார். இவரோ தமக்கு பற்றாக்குறை இருந்தும் தம் பிழைப்புக்காக வைத்திருந்த எல்லாவற்றையுமே போட்டு விட்டார். பாருங்க, இயேசு சொல்லவில்லை இந்த அம்மா காணிக்கை போட வேண்டிய தேவையில்லை என்று இயேசு சொல்லியிருக்கலாம். அதை சொல்லவில்லை. ஏன்னா பிழைப்புக்காக வச்சிருந்தது. இவரது காணிக்கை கடவுளுக்கு தேவையில்லை, இதை கொண்டு இவர் வயிறு பிழைக்கட்டும் என்று இயேசு சொல்லவில்லை. மாறாக தனக்கு இருந்த அனைத்தையுமே நூறு விழுக்காடு. வேறொரு சமயத்தில் நான் சொன்னேன், இயேசுக்கு பிடித்தமான எண் நூறு. இங்கே இயேசு இந்த நூறு விழுக்காட்டை பாராட்டுகிறார். பலரும் காணிக்கை கொடுத்தார்கள், மிகுதியிலிருந்து கொடுத்தார்கள், சிலர் பத்து விழுக்காடு கொடுத்தார்கள். இந்த கைம்பெண் நூறு விழுக்காடு கொடுத்து விட்டார். தமிழிடமிருந்து அனைத்தையும் கொடுத்து விட்டார். நூறு விழுக்காடு காணிக்கை கொடுத்த இந்த கைம்பெண்ணை இயேசு பாராட்டுகிறார். ஒரு வியப்பான செய்தி. ஆகவே இயேசுடைய பார்வையில் காணிக்கை கொடுப்பது என்பது ஒரு நல்ல மரபு. அதை நாம் பின்பற்ற வேண்டும். கடவுளுக்கு காணிக்கை கொடுக்க வேண்டும், ஏழைகளுக்கு உதவ வேண்டும், நம்மிடம் இருப்பவற்றை பிறருடன் பகிர்ந்து கொடுக்க வேண்டும். ஏழைகளுக்கு உதவும் போதெல்லாம் நாம் கடவுளுக்கே கடன் கொடுக்கின்றோம். எனவே நம்மிடம் இருப்பதை நாம் பிறருக்கு காணிக்கையாக கொடுக்க வேண்டும். கடவுளுக்கும் நாம் காணிக்கை கொடுக்க வேண்டும். பிறருக்கு கொடுப்பவை எல்லாமே கடவுளுக்கு கொடுப்பவை தான். எனவே இயேசு பாராட்டி இந்த கைம்பெண்ணின் காணிக்கையைப் போலவே நாமும் நூறு விழுக்காடு முடியாவிட்டால் பத்து விழுக்காடு, இல்லாவிட்டால் ஐந்து விழுக்காடு நாம் காணிக்கை வழங்குவோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.